கையை பார்த்தவுடன் சுக்கரமேட்டில் மேல் நோக்கியும் சைடில் இந்த பக்கம் குறுக்க ஓடுறதும் செல்வாக்கு ரேகைகள் சொல்லிட்டோம். இந்த செல்வாக்கு ரேகைகள்லேருந்து இந்த மேலே போகிற கோட்டில் இருந்தாலும் சரி, சைடில் இப்படி போகிற கோட்டில் இருந்தாலும், இந்த ஒரு கோட்டிலேருந்து ஒரு ரேகை ஆரம்பித்து நேராக போய் இப்படி, அதாவது தார ரேகையில் முடிந்தால் இந்த மாதிரி ரேகை ஆயில் ரேகையை வெட்டி, விதி ரேகையை வெட்டி, புத்தி ரேகையை வெட்டி, அதே மாதிரி சூரிய ரேகையை வெட்டி, இறுதி ரேகையும் வெட்டி உங்களுக்கு தார ரேகையில் போய் சேர்ந்தால் இன்பமான சந்தோஷமான உங்களுக்கு மனதுக்கு பிடித்த இல்லறம் கிடைத்து இல்லறத்திலே சிறந்த செல்வம் புகழோடு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். நீங்கள் நினைச்சபடி வாழ்க்கை வாழலாம் சந்தோஷமாக என்பதை இந்த செல்வாக்கு ரேகையிலிருந்து தார ரேகைக்கு ஒரு கோடு போகுதான்னு பாருங்க. சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு.